கும்பகோணம் அருகே அழகாபுத்தூர் மெயின் ரோட்டில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தின் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் தர்மர் பிறப்பு, அம்மாள் பிறப்பு, அம்மன் கல்யாணம், அல்லி கல்யாணம், சுபத்ரா கல்யாணம், அரவான் கல்யாணம், கர்ணன் மோட்சம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முக்கிய நிகழ்ச்சியான நேற்று தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பூக்குழியில் இறங்குதல் என்னும் தீமிதி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினார்கள். இன்று மஞ்சள் நீர் விளையாட்டுடன் இவ்விழாவுக்கான சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், நாட்டாமைகள், பஞ்சாயத்தார்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தீமிதி திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரத்தில் பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்து சைவ ஆதீன மடம் அமைந்துள்ளது. இந்த மடத்தின் ஆதீன குரு முதல்வர் குரு பூஜை விழா மற்றும் ஞானபுரீஸ்வரர் ஆலய வைகாசி பெருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பத்து நாட்கள் ஆலயம் மற்றும் குரு பூஜை விழாவும் நிறைவாக பதினொன்றாம் நாளான நேற்று ஆதீன மடாதிபதியின் பட்டண பிரவேசம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் முக்கிய நிகழ்ச்சியான சிவிகை பல்லக்கில் ஆதீன கர்த்தரை சுமக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தங்கப்பாத குருடு தாங்கிய ஆதீன இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளை கட்டளை தம்புரான் சுவாமிகள் சிவிகை பல்லக்கிற்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து பட்டண பிரவேசம் நிகழ்ச்சி துவங்கியது. யானைகள், ஒட்டகங்கள், குதிரைகள் முன்னே செல்ல மல்லாரி இசை நிகழ்ச்சியுடன் தர்மபுர ஆதீனத்தின் மடாதிபதி சிவிகை பல்லக்கில் நான்கு மாட வீதிகளில் வீதி உலா வந்தார். பக்தர்கள் மற்றும் பாதம் தாங்கிய வெள்ளி பல்லக்கில் அவரை அமர்த்தி பல்லக்கை சுமந்து வந்தனர். நாடு முழுவதிலும் இருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதனை முன்னிட்டு பரதநாட்டியம், மல்லாரி இசை கச்சேரி, நாட்டுப்புற இசை கச்சேரி ஆகியவை நடைபெற்றது. ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கரகாட்டம், காளையாட்டம் உள்ளிட்ட கண்கவர் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து நான்கு மாட வீதிகளின் வழியே பல்லக்கு ஊர்வலம் நடைபெற்றது. வீடுகள் தோறும் விளக்கேற்றி வைத்து பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சியில் மதுரை ஆதீன மடாதிபதி, சூரியனார் கோவில் ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட மடங்களின் ஆதீன கர்த்தர்கள், கட்டளை தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பட்டண பிரவேசம் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதீனத்திற்கு மீண்டும் எழுந்தருளிய மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கெரலு காட்சி நடைபெற்றது. நாடு முழுவதிலும் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் மதுரை ஆதீன மடாதிபதி, செங்கோல் ஆதீன மடாதிபதி, திண்டுக்கல் ஆதீன மடாதிபதி, தொண்டை மண்டல ஆதீன மடாதிபதி மற்றும் பல்வேறு மடங்களைச் சார்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்டளை தம்பிரான் சுவாமிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பிரபல பின்னணி பாடகர் வேல்முருகன் பங்கேற்று இசை கச்சேரி நடத்தினார்.
அந்த பாடல் பாடி ஒன்று இந்த பட்டின பிரவேசம்ங்கிறது வந்து என்ன ஒரு விசேஷம்னா, ஐயா வந்து அந்த பல்லக்கில் அந்த நம்மளுடைய இதை வந்து சுற்றி வரும்பொழுது மக்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடிகளும் இருக்கக்கூடாது மக்களுக்கு. அதே மாதிரி நாடு நல்லா இருக்கணும், எப்பொழுதுமே வந்து மக் ஒற்றுமையாக இருக்கணும், எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவருடைய வேண்டுதல் தான் இந்த பட்டின பிரவேசம். அந்த பட்டின பிரவேசத்தில் நாங்களும் வந்து ஐயாவுடைய அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அதை பாடும்பொழுது உண்மையிலேயே நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி இருக்கிற எல்லா சுவாமிகளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கிது. அந்த மாதிரி ஒரு நாட்டுப்புற கலைஞருக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு நாட்டுப்புற கலைஞர் வந்து இந்த மாதிரி ஆஸ்தான பாடகராங்கிறது வந்து இதான் முதல் முறை. அதுலேயும் இப்போ நான் இது ஐந்தாவது ஆண்டு தொடங்குறேன். கிட்டத்தட்ட அவங்க கொடுத்து எனக்கு ஐந்து ஆண்டுகளாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாய் விக்னேஷ். நான் மயிலாடுதுறையில் வசித்து வருகிறேன். இந்த உலக பிரசித்தி பெற்ற தருமபுரம் ஆதீனத்தின் பட்டின பிரவேச விழாவிலே கலந்து கொள்வதை நான் பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், இன்று ஆன்மீகத்தை தழைத்தோங்க செய்கின்ற மிக முக்கியமான மடங்களில் தருமபுரம் ஆதீனம் தலை சிறந்த ஒரு தலைமை பீடமாக திகழ்ந்து வருகிறது. இந்த ஆன்மீகத்தின் அரசராக திகழ்ந்து வரும் எங்கள் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் அவர்களை இந்த குருஞான இந்த ம மடத்தை தோற்றுவித்த குருஞான சம்பந்தர் அவர்களுடைய குரு பூஜை விழாவிலே அவர்களை குருநாதராகவே பாவனை செய்து இந்த நான்கு ரத வீதிகளில் பட்டின பிரவேசமாக சிவிகை பல்லக்கில் எழுந்தருளச் செய்கிறார்கள். அவர்களை யாரும் வற்புறுத்தி சுமக்க சொல்லவில்லை. அவர்களாகவே முன்வந்து தன்னுடைய குருநாதருக்கு செய்யும் சேவையாக நினைத்து குருவையே சிவமாக பாவனை செய்து இந்த பட்டின பிரவேச நிகழ்ச்சியை செய்து வருகிறார்கள். அந்த வகையிலே யானை, குதிரை, ஒட்டகம் உள்ளிட்ட மங்கள சின்னங்களோடு கிராமிய கலை நிகழ்ச்சிகளோடு மங்கள வாத்தியம் முழங்க குருமகா சன்னிதானம் அவர்கள் பல்லக்கில் எழுந்தருளி வரும் காட்சியை காண்பதற்கே கோலாகலமாக இருக்கிறது. அப்படி சிறப்புமிக்க இந்த விழாவில் கலந்து கொள்வதை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன்.
ஸ்ரீ ஸ்ரீ தருமை ஆதீன குருமணிகளின் பட்டின பிரவேச பல்லாக்கு நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு ஏராளமான பொதுமக்கள், பக்த கொடிகள், இந்து அமைப்பினர், முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அதிமுக திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் ஆக அத்தனை பொறுப்பாளர், முக்கிய பொறுப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இதை இங்கே பதிவு செய்கிறேன் என்றால், ஒரு சில தீய சக்திகள், முற்போக்கு சக்திகள் சொந்த விருப்பு வெறுப்பை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு சில சுய விளம்பரத்திற்காக சில விஷயங்களை மயிலாடுதுறை மாவட்டத்திலே தீய சக்திகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை முறியடிக்கும் விதமாக இங்கே காட்சி பொருட்படுத்தும் வண்ணம் மக்கள் அலை கூட்டமானது இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த நிகழ்ச்சியானது எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அது எங்கள் தருமை ஆதீன குருமணிகளுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியாக மாறும் என்பதில் இந்த நிகழ்ச்சியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கள்ளிவாசல் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு காப்பு கட்டப்பட்டு வில் வளைப்பு, திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம், கிருஷ்ணன் தூது, அரவான் பலியிடுதல், கர்ண மோட்சம் என்று வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் தினந்தோறும் நடத்தப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வான பதினைந்தாம் நாளான நேற்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காலை பால்குடம் இடத்தில் துரியோதனன் படுகளம் முடிந்தது. அதனைத் தொடர்ந்து கடலாழி ஆற்றங்கரையிலிருந்து பம்பை மேளம் முழங்க வான வேடிக்கையுடன் சக்தி கரகம் புறப்பாடு செய்யப்பட்டு மஞ்சள் உடை உடுத்தி காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, அலகு காவடி எடுத்தும் வாயில் பதினாறு அடி நீள அலகு குத்தியும் கோவிலை வந்தடைந்தனர். அங்கு கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் நடந்து வந்தும் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மாவிளக்கு தீபமிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர். மேலும் விண்ணை முட்ட கண்கவரும் வான வேடிக்கை பொதுமக்களை உற்சாகப்படுத்தியது. இரவு அம்மன் சிறப்பு வண்ண மலர் அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த கஷேத்திரபாலபுரத்தில் பழமை வாய்ந்த காலபைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. நாய் வாகனமின்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் காலபைரவரின் நூற்றி எட்டு நாமாவளியில் கஷேத்திரபாலாய போற்றி என்று கூறும் அளவிற்கு புகழ் பெற்றதாகும். பைரவரின் சூலாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்கப் பெற்றதால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது. அர்ஜுனன் வழிபட்டதாக புராணம் கூறும் இந்த கால பைரவர் ஆலயத்தில் வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பைரவருக்கு சந்தனக்காப்பு சார்த்தப்பட்டு பால், பன்னீர், இளநீர், குங்குமம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருமண தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் தேங்காய், பூசணிக்காய், பாகற்காய் இவற்றில் தீபமிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி பதினோரு சுற்றுகள் வலம் வந்து வழிபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே பக்தர்களால் வன திருப்பதி என்று அழைக்கப்படும் புன்னை நகரில் ஸ்ரீ பத்மாவதி நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீ ஆதிநாராயணன் சிவனணைந்த பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு மூலவர் நின்ற திருக்கோலத்திலும் உடன் பத்மாவதி தாயார், ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ யோக நரசிம்மர், ஸ்ரீ ராஜகோபாலர், ஆஞ்சநேயர், வடபழனி முருகன் என தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலித்து வருகின்றனர். இப்பகுதியில் புகழ்பெற்று விளங்கும் இத்திருக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது.
பிரம்மோற்சவத்தில் தினமும் காலை மற்றும் மாலையில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாசர் பல்வேறு வாகனங்களில் வேத பாராயணம் மற்றும் திவ்ய பிரபந்த பாராயணங்களுடன் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. திருவிழாவின் நிறைவாக நேற்று தீர்த்தவாரி நிகழ்வு நடைபெற்றது. இதற்காக நேற்று அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து திருக்கோவில் முன்பு மண்டபத்தில் நவகலசங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஹோமங்கள் நடைபெற்று மகா பூர்ணாகதியானது நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாசரை திருமஞ்சனத்திற்கு எழுந்தருள செய்தனர். அங்கு நவகலசங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பெருமாளுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், மஞ்சள், வாசனை பொடி, தேன், இளநீர், சந்தனம், கும்ப தீர்த்தம் என அபிஷேக பொருட்களால் திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து வெள்ளி திருமஞ்சன தொட்டில் புனித நீர் நிரப்பப்பட்டு பூஜைகள் நடைபெற்றதும் பெருமாளை கைத்தலமாக எழுந்தருள செய்து தீர்த்தவாரி நடைபெற்றது. நிறைவாக பக்தர்களுக்கு திருமஞ்சன தொட்டி தீர்த்தம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இரவில் புஷ்ப பல்லக்கில் உற்சவர் திருவீதி உலாவுடன் வைகாசி பிரம்மோற்சவம் நிறைவு பெறுகிறது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் வைகாசி பிரம்மோற்சவம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. வைகாசி பிரம்மோற்சவத்தின் ஒன்பதாம் நாளில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. தீர்த்தவாரி உற்சவத்தினை ஒட்டி ஸ்ரீதேவி பூதேவியுடன் வரதராஜ பெருமாள் நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருள செய்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் பிரணகதி வரதர் சுவாமி அத்திவரதர் அனந்த சயனத்தில் உள்ள அனந்த சரஸ் திருக்குளத்திற்கு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் கோவில் பட்டாச்சாரியார்கள் பிரணகதி வரதருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து திருக்குளத்தில் மூழ்கி தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. அனந்த சரஸ் திருக்குளத்தில் மூழ்கிய பிரணகதி வரதருடன் திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷமிட்டு குளத்தில் மூழ்கி புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். தீர்த்தவாரி உற்சவத்தினை ஒட்டி அனந்த சரஸ் திருக்குளத்தில் பக்தர்களுக்கு எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாத வண்ணம் ஏராளமான போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.